Sixth Tamil இயல் ரெண்டு சிறகின் ஓசை இருக்குது இல்லைங்களா, அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. அவை பெருங்கடலையும் மலைகளையும் கடந்து போகின்றன. பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீர்வாழ் பறவைகள் தான் பெரும்பாலும் வலசை போகும். உணவு உணவு இருப்பிடம், தட்ப வெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இதுக்கொசரம் தான் பறவைகள் வந்து இடம்பெயருது. எதன் அடிப்படையில் பறவைகள் வந்து இடம்பெயருதுன்னா நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் அடிப்படை கொண்டு பறவைகள் இடம்பெயருது. அதாவது பறவைகள் எதற்காக இடம்பெயருதுன்னா உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம். ஆனால் எதன் அடிப்படையில் இடம்பெயர்றாங்கன்னா நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம். பெரும்பாலும் இப்போ வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் தான் வலசை போகிறாங்க.